வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாரபட்சம் இல்லாமல் அடித்து ஆடும் இபிஎஸ் எடப்பாடியின் வருகையால் மதுரை மாநாட்டையே கைவிட்ட ஓபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரையில் வருகின்ற 4ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்களின் மாநாடானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் ஒரு அமைப்பையே உருவாக்கி நடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி பாஜக கூட்டணியில் தனக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாத நிலையில் இதனையெல்லாம் சுட்டிக்காட்டி அண்மையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தே தான் வெளியேறுவதாக அறிவித்திருந்தார் ஓபிஎஸ் அவர்கள். அனைவருமே அது அதிர்ச்சி கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் மாநாடு ஒன்று நடத்தப்படும் என்று ஓபிஎஸ் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. ஆனால் இந்நிலையில் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வருகிறாராம். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று தொடங்கி வருகின்ற 4ஆம் தேதி வரை பழனிசாமி அவர்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தீவிரமான தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அரசியல் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இதனிடையேதான் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூட 14/7/2025 அன்று சென்னை வேப்பேரி ரிதன் சாலையில் அமைந்துள்ள OMSA திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவிற்கிணங்க செப்டம்பர் 9ஆம் தேதி மதுரையில் நடைபெறுவதாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழுவின் மாநில மாநாடானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகிறது. ஓபிஎஸ் தரப்பிலிருந்து இந்த செய்திகள் வெளிவந்தன. இது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறார். அது மட்டுமின்றி அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரையில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அதே தேதியில்தான் மாநாடு நடைபெற்றால் கூட்டம் கண்டிப்பாக குறைவாக வந்துவிடும் என்பதாலேயே பன்னீர்செல்வம் அவர்களது மாநாட்டை ஒத்திவைத்திருப்பதாக விமர்சனங்களும் கருத்துக்களும் தெரிவித்து வருகிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அண்மையில் பேசியிருந்த ஓபிஎஸ் அவர்கள் கூட நான் அதிமுகவுக்காக கண்டிப்பாக வாக்கு சேகரிப்பேன் என்ற நிலையில்தான் அவர் கூறிய அனைத்து செய்திகளுமே ஓபிஎஸ் தரப்பில் மட்டுமின்றி அதிமுகவிற்கு அதிக ஒத்துழைப்பு கொடுக்க முடியும் என்று அவர் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. மேலும் அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில்தான் ஓபிஎஸ் அவர்கள் யாருடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் பார்வையாகவும் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்த நிலையில்தான் தமிழக அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இதனைத் தொடர்ந்துதான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.